மதிப்பிற்குரிய நூல்காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று உங்களிடம் அபிராமி அன்னையை பற்றி பேச விளைகிறேன். கடந்த பதிவில் அபிராமி அன்னையை எனக்கு சிறந்த துணையாவாய், துணையும் தொழும் தெய்வமும் இவ்வாறெல்லாம் பாடிச் சென்ற அபிராமி பட்டர் அவர்கள் இந்த மூன்றாவது பாடலில் அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் எனது திருவடிக்கே திருவே வெறுவி பிரிந்தேன் நினது அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகு குறவாய மனிதரையே என்று சொல்கிறார். அபிராமி அன்னையே, நான் இந்த உன்னை பற்றி இப்பொழுது அறிந்து கொண்டேன். என்ன விடயம் என்றால், உன்னுடைய அன்பர்களை மனதில் எண்ணாமல் இருந்து விட்டேன். அதனால் அவர்களோடு தொடர்பு கொள்ளுதலையும் யான் விரும்பாமல் விட்டுவிட்டேன். பிறகு நரகத்திலே சென்று விழுகின்ற மக்களோடு தொடர்பினை வைத்து கொண்டேன். பிறகு அது தவறென புரிந்து அந்த மாக்களை விட்டு விட்டு வந்து நின்னை தெரிந்து கொண்டேன். தெரிந்தது மட்டுமல்லாமல் உன்னுடனேயே உன்னுடைய திருவடிகளிலே இரண்டர கலந்து விட்டேன். இனி எனக்கு நீயே துணையாவாய் என்று குறிப்பிடுகிறாய். அடுத்த பாடலில் மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வார்சடை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகிரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே என்று குறிப்பிடுகிறார். இங்கே அபிராமி பட்டர் அவர்கள் இரவியை அனைவரும் வணங்குகிறார்கள் என்று சொல்லாமல் ஒரு குறிப்பிட்டவற்றை மட்டும் சொல்லி முதலியோர் வணங்குகிறார் என்று கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் அர்த்தத்தை விளங்கப்படுத்துகிறார். புனிதர், தேவர், மாயா, முனிவர் என்று குறிப்பிடுகிறார். ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ஒருவர் பொருள் வாங்கி கொண்டு வருகிறார். அவருடைய நண்பர் எதிர்ப்படுகிறார். அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் என்னென்ன பொருள்கள் இருக்கிறது என்று அவரிடம் வினவ, அவர் தான் வாங்கி கொண்டு வந்த அரிசி, பருப்பு, சீனி முதலிய பொருள்கள் இருக்கிறது என்கிறார். அப்படி என்றால் இந்த பொருள்கள் மட்டுமல்லாமல் ஏனைய பொருள்களும் அங்கு இருக்கிறது என்று தமிழில் முதலிய என்கின்ற வார்த்தை உள்ளடக்கத்தில் இவைகளெல்லாம் இடம்பெறுகிறது. அதைத்தான் அபிராமி பட்டர் இந்த பாட்டிலும் மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி உன்னுடைய திருவடிகளிலே பணிகிறார்கள், குனிதரும் சேவடி கோமளமே. அதே நேரத்தில் கொன்றை வார்சடை மேல், சிவபெருமானுடைய சடையின் மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகிரதியும் படைத்த குளிர்ந்த நட்சத்திரம், பாம்பு, கொன்றை மாலை, கங்கையாறு முதலியன அவருடைய சடையிலே இருக்கின்றது. ஆக நீங்கள் இருவருமாக வந்து என் முன்னே காட்சியருள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இதற்கு முன்பு அன்னையை மட்டும் பாடியவர் இந்த பாடலிலே இறைவியோடு இறைவனும் வந்து நீங்கள் இருவருமாக என் சிந்தையில் காட்சியருள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அடுத்த பாடலிலே பொருந்திய முப்புரை செப்பு உரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையின் அருந்திய நஞ்சு அமுதம் ஆக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே என்று குறிப்பிடுகிறார். இந்த பாடலிலே அபிராமி அன்னையினுடைய ஆற்றலை குறிப்பிடுகிறார். ஏற்கனவே காப்பு செய்யுளில் ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி என்று குறிப்பிடுகிறார். ஏழு உலகங்களையும் படைத்தவள் அபிராமி என்று அங்கு குறிப்பிட்டவர் இந்த பாடலிலே மனிதரை, அதாவது ஆற்றல், அழித்தல், காத்தல் போன்ற ஆற்றல்களை கொண்டவளே அபிராமி அன்னை என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்லாமல் மாணிக்கப்பூன் அணிந்த மார்பகங்களை உடைய சுமைகள் தாங்க முடியாதவளே என்று குறிப்பிடுகிறார். மனோன்மணி என்றால் அன்பர்களை ஞான நிலைக்கு கொண்டு செல்கின்றவள் என்று பேரரசர் கண்ணதாசன் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படிப்பட்ட நீ மனோன்மணி, அன்றொரு நாள் சிவபெருமான் நஞ்சினை அருந்தினார். அதாவது பாற்கடலை கடையும் பொழுது நஞ்சு வந்துவிட்டது, அமுதத்திற்கு பதிலாக நஞ்சு வந்தது. அப்பொழுது தேவர்களும் முனிவர்களும் தங்களை காப்பாற்ற வேண்டும் என்று சிவபெருமானிடம் ஓடி வந்ததாகவும், அந்த நஞ்சினை தான் வாங்கி உண்டு அவர்களை காப்பாற்றிய பொழுது அன்னையானவள் அருகிலே நின்று அந்த நஞ்சை தொண்டை குழிக்கு கீழ் செல்லாதபடி தடுத்து விட்டாள். எனவே அந்த நஞ்சு அங்கேயே தங்கிவிட்டது, அருந்திய நஞ்சு என்று குறிப்பிடுகிறார். அதற்கடுத்தது, அப்படிப்பட்ட உன்னுடைய திருவடி பாதங்களை நான் என்னுடைய தலைமேல் சூட்டிக் கொண்டேன் என்று இறுதியாக சொல்லுகிறார். அந்தரி சுந்தரி நின் பாதம் என் சென்னியதே என்று சொல்லுகிறார். இந்த பாடலிலே அபிராமி பட்டர் ஒரு நுட்பமான செய்தியை உள்ளே வைத்திருக்கிறார். அதாவது தன் அபிராமி அன்னை இடையிலே வந்து மணிமேகலை ஒட்டியானம் போன்ற ஆபரணங்களை அணிந்திருக்கிறாள், அவற்றால் துன்பம் இடைக்கு வருகிறது என்று சொல்லாமல் அவள் சொல்லுகிறார், வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி என்று குறிப்பிடுகிறார். அதாவது இடைக்கும் அந்த மார்பகங்களுக்கும் தொடர்பில்லை. ஆனால் அங்கு ஒரு அழகிய மாணிக்க பூண் அணிந்த காரணத்தினால் அந்த சுமைகள் தாங்காமல் இடை வருந்துகிறது என்று சொல்லுகிறார். அதே நேரத்தில் அது அருளை சுரக்கக்கூடிய ஒரு அமுதம். ஏனென்றால் பின்னாளில் ஞான சம்பந்தருக்கு அமுது ஊட்டிய மார்பகங்கள். இது இலக்கியத்திலே ஒரு நுட்பமாக கூட கொள்ளலாம். திருவள்ளுவரும் இது போன்று இடைக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நுட்பத்தை வைத்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், அனிச்ச மலர் என்று ஒன்று வருகிறது. அது மிகவும் நுட்பமான மலர். அதனை மோந்த உடனே வாடிவிடும். இந்த குறள் நாம் அனைவரும் அறிந்ததே. மோப்ப குலையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குலையும் விருந்து என்று சொல்லுகிறார். விருந்தினரை நீங்கள் வார்த்தையால் கூட அவர்களை திட்ட வேண்டாம், அல்லது சரியாக கூட நீங்கள் வரவேற்க வேண்டாம். அவர்களை வேறுபட்டு நோக்கினாலே போதும், அவர்களுடைய மனமானது மாறிவிடும் என்று சொல்கிறார். அதுபோல அனிச்ச மலருக்கும் அத்தகைய மோந்த உடனே வாடிவிடும் என்று சொல்லுகிறார். இந்த மலரை கொண்டுதான் வள்ளுவர் ஒரு நுட்பமான செய்தியை சொல்லுகிறார். அனிச்சப்பூ கால்களையால் பெய்தால் நுசுப்பிற்கு நல்ல படாபறை என்று குறிப்பிடுகிறார். அதாவது ஒரு தலைவன் தலைவியை பார்த்து சொல்லுகிறார், தலைவி தன்னுடைய தலையில் அனிச்ச மலரினுடைய காம்புகளை களையாமல் சூடிவிட்டாள், அதனால் நொந்து வருந்துகின்ற இடைகள் ஆபரணங்களுக்கு நல்லனவாக ஒலிக்காமல் இருக்கிறது என்று சொல்லுகின்றார். நுசுப்பு என்றால் இடை. இப்பொழுது இந்த இடைக்கும் தலையில் அணிந்த அனிச்ச மலர் காம்பு களையாமல் சூடியதற்கும் தொடர்பில்லை. ஆனால் ஒரு இலக்கிய நுட்பத்தை இங்கு வைத்திருப்பது போல அபிராமி பட்டர் அவர்களும் பொருந்திய முப்புரை செப்பு உரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி என்று குறிப்பிடுகிறார். இந்த இரண்டு இடங்களையும் ஒப்பிட்டால் இதற்குள் இலக்கிய நுட்பம் இருப்பது நாம் அறிந்து வியப்பதாகும். எனவே இப்படிப்பட்ட வருகின்ற பதிவுகளில் உங்களோடு கூட இன்னும் அபிராமி பட்டர் அலி அபிராமி அந்தாதியிலிருந்து பல நுட்பமான செய்திகளை சொல்ல விளைகிறேன். நீங்கள் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நூல் காஞ்சி என்ற யூடியூப் சேனலை பதிவு செய்வதோடு மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு பணிவோடு வேண்டுகிறேன். இதனுடைய தொடர்புகள் நன்றாக இருக்கிறதோ அல்லது உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தாலும் நீங்கள் தெரிவிக்கலாம்.
என்னுடைய தொலைபேசி எண் 9655544080. நன்றி, வணக்கம்.